வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் பதிவு அப்படிங்கிறத தாண்டி ஒரு குட் நியூஸான ஒரு பதிவு. இதில் என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் நல்ல செய்தின்னு பார்க்கும்போது, இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்க இருக்கு. ரேவதி நட்சத்திரம் புதன் பகவானினுடைய சொந்த நட்சத்திரம் அப்படிங்கிறனால உங்கள் நட்சத்திர அதிபதியின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சில முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்த காத்திருக்கிறது அப்படிங்கிறதான் நாம் இன்றைக்கி பார்க்குறோம். அதில் என்ன நன்மை நடக்க போகுது, யார் யாருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்குறோம். உங்கள் ஜாதகப்படி இப்போ வந்து என்ன திசை நடக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து அனைவருக்குமான பலன் அப்படின்னு நாம் பார்க்கலாம். அதோட இதில் வந்து பார்த்திங்கன்னா குரு மந்திரமாக ஓம் புதாய நமக அப்படிங்கிறது உங்களுக்கான மந்திரம். அதையும் மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தினமும் இருபத்தொரு முறை எழுதி பாருங்கள் அல்லது சொல்லி பாருங்கள். ஓகே, இப்போ நாம் பதிவுக்கு வருவோம். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் ஒரு முக்கியமான பதிவு வரும்போது உங்களுக்கு அது சப்போர்ட்டிவாக இருக்கும். பொதுவாக ரேவதி நட்சத்திரத்திற்கு மகர ராசி அப்படிங்கிறது பதினோராவது இடம். பதினோராவது இடம் அப்படின்னு சாதாரணமாக சொல்லிட முடியாது. அது வந்து லாபஸ்தானம். புதன் லாபஸ்தானத்திற்கு வருவது பொதுவாகவே நன்மையான பலன்களையே தரும். எப்படி அப்படின்னா, உங்களுடைய சிந்தனையில் தெளிவு, பேச்சில் ஒரு முதிர்வு தன்மை, அதாவது தெளிவோட ஒரு வந்து ஒரு போல்டான ஒரு விஷயம். இதுவரைக்கும் எதுவெல்லாம் நடக்கலை, எல்லாமே தள்ளி தள்ளி போச்சு, இழுபறியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். இது தொழில் வியாபாரத்தில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கான அந்த திறமை வந்து ப்ரூவ் பண்ணி நீங்கள் பெரிய இடத்துக்கு நகர்றதுக்கு சூப்பராக இருக்கும். குறிப்பாக தகவல் தொடர்பு, கணினித்துறை, அதாவது ஐடி டிபார்ட்மெண்ட்டு, கணக்கு வழக்கு சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, அதே போல் மீடியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்கள் வாசல் கதவை தட்டும் அப்படின்னா அந்த புதன் பெயர்ச்சியிலிருந்து நடக்க ஆரம்பிக்கும். சொந்தமாக நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பிளான்ட்டுக்கிறா, இது வந்து ஜென்ம சனி காலம் இருக்குது, பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நிறையா உங்களுக்கு திங்கிங் இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சரியான ஆலோசனைப்படி நீங்கள் ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இந்த சரியான ஒரு காலமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய பார்ட்னர்கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை உருவாவதற்கும் இந்த காலம் சரியான காலம். பழைய கடன்களை அடைப்பதற்கான வருமானம் லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவு. அப்படி இல்லை அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் கிடச்சி அந்த சொத்து கிடைக்கிறதோ, சொத்தின் மூலமாக பணம் கிடைத்தோ, அதன் மூலமாக டெவலப் ஆகிறதுக்கோ ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். புதுசாக ஒரு இடம் வாங்குறதுக்கோ அல்லது வந்து வீடு கட்டுறதுக்கோ இந்த காலம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடன் இருந்த அந்த சண்டை சச்சரவெல்லாம் நீங்கி ஒரு அன்பு, அரவணைப்பு, பாசம் அப்படிங்கிறது அதிகமாகும். அவங்கள்ட்டிருந்து பண உதவி கூட கிடைக்கலாம். ஸோ அதனால் வந்து கிடைச்சது அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பார்க்கும்போது நல்ல ஒரு அறிவுபூர்வமான புது நண்பர்கள், மாற்று மொழி பேசக்கூடிய மாற்று மாநில நண்பர்கள் அவனுடைய அறிமுகம் கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் பிஸ்னஸ்க்கு அவங்க ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் பிஸ்னஸ் பெருசாகும். பிஸ்னஸ் பெருசாச்சுனாவே சமுதாயத்தில், குடும்பத்தில் உங்களுக்கான அந்த மரியாதை அப்படிங்கிறது அதிகமாகும். இது வந்து திருமண முயற்சிகளில் இருந்த தடைகள் நீங்கி நல்ல வரன் கிடைக்கிறதுக்குமே திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு இது ஒரு சரியான அற்புதமான ஒரு காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அப்படிங்கிறனால இந்த புதன் பெயர்ச்சி ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு அருமையான ஒரு பயிற்சியாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். புதன் உங்களுடைய நட்சத்திர அதிபதி அப்படிங்கிறனால, அறிவுக்கு அதிபதி அப்படிங்கிறனால, கல்விக்கு அதிபதி அப்படிங்கிறனால கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குறிப்பாக நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறீங்க, நீட்டு, இந்த ஜேஇஇ, இந்த மாதிரி இந்த போட்டித் தேர்வுகளெல்லாம் தயாராகிட்டு இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திர மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்ணோடு வெற்றி பெறுவதற்கான காலத்தை இறைவன் உங்களுக்கு கைமேல் நெல்லிக்கனியாக கொடுக்குறாரு. ஸோ அதனால் வந்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதில் எச்சரிக்கையாக இருக்கணுமா அப்படி ஏதாவது ஒரு செக்ஷன் இருக்கான்னு பார்த்தா, புதன் மகர ராசியில் இருக்கும்போது சனியுடன், அதாவது மகரத்தினுடைய அதிபதியோடு இருக்கும்போது தொடர்பு கொள்ளும்போது சில நேரங்களில் முடிவெடுப்பதில் தயக்கம், நாம் எடுத்த முடிவு சில நேரங்களில் குழப்பத்தை ஏற்படுத்துவது, இதெல்லாம் இருக்கலாம். அதே மாதிரி முக்கியமாக ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து போடும்போது ஒரு முறைக்கு இரு முறை நீங்கள் யோசிக்கிறது. அதே நேரத்தில் ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா அதையும் யோசிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. என்றைக்குமே பேச்சில் வந்து நிதானமாக இருங்க, தேவையில்லாத பேசாதீங்க. காமெடியாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மனசை புண்படாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு இந்த காலத்தில். ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. அடுத்ததாக பெண்களுக்கான பலன் அப்படின்னு பார்க்கும்போது ரேவதி நட்சத்திர பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய பலன்களை பார்க்கும்போது, வீட்டிலிருந்தே நீங்கள் ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, தையல், அழகக்கலை, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, அல்லது வந்து கடை வச்சுருக்கீங்க, அல்லது தையல் இயந்திரம் வைத்து நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீண்ட நாளாக வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்து கைக்கு வந்து சேரும். அதாவது உறவினர்களிடம் கொடுத்த பணம் கூட உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். கணவருடன் உண்டான கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒரு அன்பு, பரஸ்பர புரிதல் அப்படிங்கிறது உருவாகும். உங்களுடைய ஆலோசனைகளை உங்கள் வாழ்க்கை துணைவர் ஏற்றுக்கொள்வார். குழந்தைகளுடைய கல்வி வேலை வாய்ப்பு, அதை அது சம்மந்தமாக இருந்த அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு மாறும். குடும்பத்தில் வந்து வெற்றியால் குடும்ப மகிழ்ச்சி வந்து அதிகமாகும். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வேலையில் பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும், தனி மரியாதை கிடைக்கும். அலுவலகத்தில் சக ஊழியர்களுடன் இருந்த போட்டிகள் வந்து குறையும். நிர்வாகத்திறன் அதிகமாகும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடித்து அலுவலகத்தினுடைய ஒட்டுமொத்த சப்போர்ட்டும் ஒட்டுமொத்த பாராட்டையும் நீங்கள் பெறக்கூடிய காலம் இந்த காலம் இருக்கும். பெண்களுக்கான ஆரோக்கியம்னு பார்க்கும்போது நரம்பு சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள், அலர்ஜி, ஏதாவது மருந்து சாப்பிட்ற, ஏதாவது சாப்பிட்டது சேராமல் இந்த ஒவ்வாமை வந்து போகிறது, இதெல்லாமே இருக்கும். சரியான நேரத்திற்கு உணவு எடுத்துக்கிறது, போதுமான அளவு தண்ணி குடிக்கிறது, இதெல்லாம் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். அதே போல் மன அழுத்தம் குறைய தொடங்கும், புத்தி கூர்மை வந்து அதிகரிக்கும். அப்படிங்கிறனால இது வந்து ஒரு அற்புதமான காலம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது பார்க்கும்போது ரேவதி நட்சத்திரம் மீன ராசியில் வர்றதுனால ஏழரை சனியின் ஜென்ம சனி காலம் அப்படிங்கிறனால புதன் பெயர்ச்சி நன்மைகளை கொடுத்தாலும் சனி பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறனால திடீர் பயணங்கள், சோர்வு, களைப்பு இதெல்லாமே வந்து இருக்கும். அதே போல் நீங்களுமே முதல்ல சொன்ன மாதிரி ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்கள் எதுலேயும் வந்து சிக்கிக்க வேணாம். ஸோ அதனால் வந்து எது ஆலோசனைப்படி செய்யுங்க. பெண்களுக்கான சிறப்பு பரிகாரம் அப்படின்னு பார்க்குற போது புதன்கிழமை தோறும் வீட்டில் அல்லது கோயிலில் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல் தினமும் அல்லது புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவுக்கான மந்திரங்களை கேட்பது உங்கள் மனதைரியத்தை அதிகரிக்கும். முக்கியமாக விசேஷங்களுக்கு அல்லது பேச்சுவார்த்தைகளுக்கு நீங்கள் முக்கியமான வேலைகள் செய்யும்போது பச்சை நிறம் கலந்த உடைகளை உடுத்துவது, பச்சை நிற கர்ச்சீப் யூஸ் பண்ணுவது, பச்சை நிற பேனா யூஸ் பண்ணுவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால இது வந்து ஒரு சிறந்த பரிகாரமாக நாம் பெண்களுக்கான பரிகாரமாக நாம் கண்டிப்பாக பார்க்கலாம். பொதுவான வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் வந்து துளசி மாலை கொடுத்து வழிபாடு செய்யலாம். ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி செலவுக்கான உதவிகளை நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் செய்யலாம். இது வந்து புதன் பகவானுடைய அருளை வந்து பெறுவதற்கு சப்போர்ட் பண்ணும். மந்திரம் அப்படின்னு பார்க்கும்போது ஓம் புதாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை தினமும் இருபத்தொரு முறையோ அல்லது நேரம் இருந்துச்சுன்னா நூற்றி எட்டு முறையோ ஜபம் செய்வது அல்லது எழுதி கொள்வது அல்லது நீங்கள் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இந்த மந்திரத்தை ஓம் புதாய நமக அப்படின்னு மனதார மனசுக்குள்ளேயே நீங்கள் சொல்லிக்கும்போது அந்த நாள் அப்படிங்கிறது பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாகும். அப்படிங்கிறனால நீங்கள் எப்படி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஒரு டைம் எழுதுறீங்களோ அதே போல் நீங்கள் ஒவ்வொரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் சொல்லிக்கங்க. அல்லது நூற்றி எட்டு முறை தினமுமே காலையில் ஒரு முறை எழுதிட்டு நீங்கள் அலுவலகம் செல்வது, உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவது இந்த நாளை வந்து சிறப்பான நாளாக மாற்றும். சனி பகவான் கொடுக்கக்கூடிய அந்த சிறு சிறு தொல்லைகளிலிருந்து விடுபடுவதற்கும் இது உங்களுக்கு பெரிய பேர் உதவியாக இருக்குங்கனால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் உங்கள் நட்சத்திர அதிபதிக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை வழிபாடு உங்களை மேன்மைப்படுத்தும், உங்களை பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றும். அப்படிங்கிறனால நீங்கள் இதை செய்யலாம். நண்பர்களே, இந்த பதிவு கோச்சார பலன் என்னதான் நியரஸ்டாக இருந்தாலும் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு புத்தாண்டில் நடக்கக்கூடிய புதன் பெயர்ச்சிக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு முக்கியமான பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கங்க. பதிவுக்கான கருத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுபோல் அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.